ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எந்த கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்னா, தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற அரூர் அப்படின்ற ஊரில் இருக்கிற தீர்த்தகிரீஸ்வரர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து அறுபத்தாறு கிலோமீட்டர் தொலைவிலையும் தருமபுரி மாவட்டத்திலேருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குது. அரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரீஸ்வரர் கோயிலுக்கு நிறைய பஸ் போகுது. இங்கேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் போன மாதிரி போகிற மாதிரி இருக்கும். பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டில் பாண்டிய மற்றும் சோழ மன்னனால் கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் வாழ்கிற இடம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த கோயில் மலை மேலே பார்த்தீங்கன்னா அருவி மாதிரி தண்ணி வராது. தீர்த்தம், அதாவது ஒரு குழால இருந்து தண்ணி வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு தீர்த்தம் பார்த்தீங்கன்னா கிணத்துல இருந்து இருக்க மாதிரி இருக்கும். நம்ம மலை மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தீர்த்தம் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலேயும் போ போனோம்னா யம தீர்த்தம், வசிஷ்ட தீர்த்தம் அப்படின்ற தீர்த்தங்களை பார்க்கலாம். ஆனால் அது வந்து கைடன்ஸோட தான் போகிற மாதிரி இருக்கும். அதாவது மலைவாழ் மக்கள் அங்கே இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த மலை ஃபுல்லாக தீர்த்தங்கள் இருக்கிறதுனால இதை தீர்த்தமலை அப்படின்னும் இங்கே இருக்கிற சிவன் வந்து தீர்த்தகிரீஸ்வரர் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த தீர்த்தங்கள் எல்லாம் தீராத நோய்களையும் தீர்க்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த கோயிலோட முழு வரலாறை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே நம்ம மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குகள்லாம் இருக்கும். கையில் ஒரு குச்சியோடு எடுத்துகிட்டு போங்க. முக்கியமாக தேங்காய் பழம்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க. அப்படி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா ஒரு பேக்கில் மறைவாக எடுத்துகிட்டு போங்க. இந்த கோயில் இப்போ தான் புனரமைச்சிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் பாதைகள்லாம் கரடு முரடாக தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்து போங்க. இந்த மாதிரி பழமையான கோயில்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.